Friends, welcome to Suji Bites KGF. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி என்னென்னு பார்த்தீங்கன்னா, கத்திரிக்காய் வச்சு ஒரு கூட்டு, சூப்பர் டேஸ்டி கத்திரிக்காய் கூட்டு பார்க்கலாம். அதுக்கு நான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சின்ன கப் அளவுக்கு கடலைப்பருப்பு ஒரு ஹவர் ஊற வச்சு அது குக்கரில் சேர்த்துன்னு இருக்கேன். ஒரு 4 கத்திரிக்காய் கட் பண்ணி சேர்த்துருக்கேன், தக்காளி கட் பண்ணி சேர்த்துருக்கேன், வெங்காயம், கருவேப்பிலை, சாம்பார் பொடி, மஞ்சள் பொடி, உப்பு, பெருங்காயம், உப்பு, ருசிக்கேற்ப உப்பு. இந்த காயெல்லாம் மூழ்கிற அளவுக்கு தண்ணி விட்டுட்டு நம்ம இது வந்து குக்கரை வந்து ஒரு 3 விசில் விட்டு எடுக்கலாம். அதுக்குள்ளே பார்த்திங்கன்னா ஒரு சின்ன மிக்சர் ஜாரில் தேங்காய், ஜீரகம், சின்ன வெங்காயம் அது ஒரு நல்லா ஒரு பேஸ்ட் மாதிரி அரைச்சிட்டு வரலாம். அவ்வளோதான். 3 விசில் விட்டுட்டோம். விட்டு நம்ம பார்க்கும்போது நல்லா குழஞ்சி வெந்திருக்கு. இந்த அளவுக்கு வெந்திருக்கணும். மறுபடியும் கேஸ் ஆன் பண்ணிவிட்டு நம்ம அரைச்சி வச்ச பேஸ்ட் வந்து அந்த கத்திரிக்காய் கூட்டில் நம்ம கலக்கலாம். கலந்துட்டு நல்லா ஒரு மிதமான தீயில இது நல்லா இது ஒரு 5 நிமிஷம் வேகட்டும். 5லேருந்து 10 நிமிஷம் வேகட்டும். கொத்தமல்லி தூவிக்கலாம். அடுத்து பார்த்திங்கன்னா இதுக்கு ஒரு சிம்பிளான ஒரு தாளிப்பு நம்ம கொடுத்துக்கலாம். ஒரு கடாய் வச்சு எண்ணெய் விட்டு கொஞ்சமாக நெய், ஒரு டீஸ்பூன் நெய் விட்டு கடுகு, ஜீரகம், ஒரு காஞ்ச மிளகாய், கருவேப்பிலை சேர்த்துட்டு நம்ம அந்த ரெடி பண்ணி வச்ச கூட்டில் கலந்து நம்ம அந்த தாளிப்பை சேர்த்துக்கினா ரெடி ஆகிடுச்சு நம்மளுடைய கத்திரிக்காய் கூட்டு.